இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில், ஆனந்தமான தருணத்தில் குரு பயிற்சி பலன்களை பார்த்து கொண்டிருக்கின்ற நண்பர்களே, அந்த குரு பயிற்சியில் விருச்சிக ராசி, அதாவது யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் அஷ்டம் எட்டாம் இடத்தில் சென்று மறைகின்றார். அஷ்டமாத்து குரு எட்டாம் இடத்தில் இருக்கிறார் குரு. அப்படி இருக்கும்போது இந்த ஓராண்டு காலம் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்க்க வேண்டும் நண்பர்களே. நண்பர்களே, விருச்சிக ராசிக்கு குரு பார்வை இருந்தது. கடந்த ஓராண்டு காலம் பொருளாதார வளத்திலும் வாழ்க்கையில் நல் வளம், திருமணம், வைபவம், மகிழ்ச்சி, சந்தோஷம், நல்ல வேலை இல்லாதவங்க வேலையை கொண்டு நற்பணங்களை செய்து கொண்ட குரு பகவான் எட்டாம் இடத்தில் கொண்டு போய் இந்த ஓராண்டு காலம் ரொம்ப நிதானத்தோடு இருக்க வேண்டியது. பங்குச்சந்தை, ஷேர் மார்க்கெட் மற்றும் வழக்கு, வம்பு வழக்கு போன்ற எல்லா விஷயங்களும் கவனத்துடன் கையாள வேண்டும் நண்பர்களே. கொஞ்சம் நிதானத்துடன் நடந்து கொண்டு உரிய பரிகாரங்களை செய்து கொண்டு உரிய வாழ்க்கையோட முறைகளை அமைத்துக் கொண்டு குரு சொல் கேட்டு குலதெய்வ வழிபாட்டை மேற்கொண்டு கரெக்டான முறையில் செய்து கொண்டால், ஏன்னா குரு பலம் பெருசாக இல்லை நண்பர்களே. மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கலாம். குரு வந்து யோகாதிபதி எட்டில் கொண்டு போய் மறைந்து விட்டார். இதுவரையிலும் அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுத்து கொண்டிருந்த குரு பகவான் உங்களுக்கு வந்து சில சங்கடங்களையும் சில அவஸ்தைகளையும் கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் வருகின்றது. இருந்தாலும் முழித்துக் கொள்ளுங்கள். இரண்டாம் இடம் எனப்படும் குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் பெறுவதனால் நல்ல அற்புதமாக குடும்ப ஒற்றுமை ஏற்படும், மகிழ்ச்சி ஏற்படும், தனவரவு ஏற்படும், பொருளாதார வரவு ஏற்படும். அதே போன்று நான்காம் இடம்படும் வண்டி வாகனம் தாய் ஸ்தானத்தை பார்ப்பதனால் வண்டி வாகனத்தை மாற்றுவீர்கள். நான்காம் இடம் பயணங்கள் நன்றாக இருக்கும். தூரதேசத்து பயணங்கள் மேற்கொள்வீர்கள். நல்ல அற்புதமான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு. 12ஆம் இடம் பார்ப்பதனால் சுப விரயங்கள் ஏற்படும் நண்பர்களே. ஒரு அந்நிய தேசத்து பயணமோ இல்லை வந்து வெளிநாட்டு பயணமோ இல்லை வந்து ஒரு ஆன்மீக யாத்திரையோ சென்று வந்தால் உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும் நண்பர்களே. எப்படி பார்த்தாலும் உங்களுக்குரிய ஜோதிர்லிங்கம் அவுண்டா நாகநாத். அவுண்டா நாகநாத் ஜோதிர்லிங்கத்தை வழிபட்டு உங்கள் வாழ்க்கையில் வளமும் நலம் பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகின்றேன். வாழ்த்துக்கள். வாழியன.